அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜூலை இறுதி வாரத்தில் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் வலம் வரும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழுமையாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானமாகிய ஏழில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் வலுப்பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகநிலைகள் இணையக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது தனுசு ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான நல்ல காரியங்களும் சிறப்பான பல நிகழ்வுகளும் உறுதியாகவே எளிதில் கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான இடைஞ்சல்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய சுப பார்வை ஜென்ம ராசி, தைரியம் மற்றும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஆகிய இடங்களில் கிடைப்பதால் குரு பகவானின் பார்வையால் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் சிறப்பான பொன்னான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைந்த நன்மையை ஏற்படுத்துகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க. யோகாதிபதியாகவும் அதே சமயம் ராசிக்கு லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தில் அமர்வது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஜென்மராசியின் மீது பதிப்பது பல்வேறு வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் நிறைவாக உண்டு.
மேலும் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் குருவுடன் இணையக்கூடிய இந்த வேளையில் குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைத்தபடியே வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறவு வலுப்படக்கூடிய வகையில் சிறப்பான நற்பலன்கள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு சுக்கிர சேர்க்கையின் காரணமாக எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். அந்த திருப்பங்கள் அனைத்தும் தங்களுடைய வாழ்வில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. கை நழுவி சென்ற நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. மிகவும் பிரபலமானவர்களின் நட்பு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை சங்கடமில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் சுக்கிரன் குருவுடன் இணைவதால் இந்த வேளையில் எளிதில் வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நன்மையை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே தடையில்லாமல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் சந்திக்க முடியும். கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வித்யாகாரகரான புதன் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்று ராசியின் அதிபதியான குரு மற்றும் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் மும்மடங்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இயற்கை சுபகிரகங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் நிறைவாக கிடைக்கும். மகிழ்ச்சியான பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். மற்றவரை நம்பி முதலீடு செய்து ஏமாந்த சூழலில் அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு வகையான குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல செய்தி உறுதியாகவே கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை இந்த வேளையில் புதன், சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இந்த மூன்று கிரகநிலைகளும் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெரிய அளவில் பிரச்சனை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகும். பகை உணர்ச்சி அகலக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் அதீத ஆர்வம் காட்டுவீர்கள். அது சார்ந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வெற்றி வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. குடும்ப அமைதியும் மனநிறைவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் ராசிக்கு ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க.
ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய வக்ர பயிற்சி உத்தியோகம் தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட மீண்டும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல அற்புதமான மாறுதல்களும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி தனது சுப பார்வையை மிகவும் வலுவாக ஐந்து, ஒன்பது, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சனியின் பார்வை ஐந்து, ஒன்பது, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதிர்காலத்தை குறித்து நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக முடிக்க முடியாத பணிகளை கூட நிறைவாக செய்து முடிக்க முடியும். சனி ஒன்பதில் வலுவாக பார்ப்பதால் பெற்றோர்களின் பிரியம் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். நீங்கள் இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வகையில் புதிய வருமானத்தை உயர்த்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வருமானம் திருப்திகரமாக அமையும். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் விலகும். விரயஸ்தானத்தை சனி பார்ப்பதால் எதிர்பாராத அலைச்சலும் சிரமமும் சற்று கூடுதலாக இருக்கும். எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று திட்டமிட்டு யோசித்து செய்வதால் நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எதிர்பாராத இடமாறுதல் உள்ளிட்ட சில மாற்றங்கள் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதிலும் வலம் வருவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அதிரடியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், கற்பனையான பயம் போன்ற அனைத்தும் நீங்கி இந்த தருணத்தில் தெளிவான மனநிலையுடன் சிறப்பாக சிந்தித்து செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைந்த முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவுடன் முற்பகுதியில் இணைந்து வலம் வருகிறாருங்க செவ்வாய். பிற்பகுதியில் அவரை விட்டு விலகி கர்மஸ்தானத்தில் நுழைகிறார். பொதுவாகவே செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் நுழைவது நினைப்பதை காட்டிலும் தொழில் ரீதியான வளர்ச்சி சிறப்பாக அமையக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்களும் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைய போகிறது. பொருளாதார ரீதியான பல பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் உருவாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே அமையும். மனதிற்கு சரி என்று நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. நினைத்த காரியங்கள் இழுபறியாக இல்லாமல் ஒவ்வொன்றாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த வேளையில் சந்திரன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறி ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். எனவே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஆனால் சூரியன் முழுமையாக அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அவசரப்பட்டு எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவை. அலைச்சல் சிரமத்தை தவிர்த்து விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.